வேண்டியது வேண்டியவருக்கு வேண்டிய பொழுது கொடுக்கும் கருப்பசாமி அருள்வாக்கு அனைத்து குடும்ப பிரச்சனை கடன் தொல்லை தொழில் முன்னேற்ற வழி திருமண தடை பில்லி சூனியம் நீக்குதல் பில்லி சூனியம் நீக்குதல் செய்வினை பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கருப்பசாமியின் அருளால் நிவர்த்தி செய்யப்படும் ஐயா சடுதியில் வருபவரே உலகின் உயிர்களும் முன்னாலே இந்த உலகின் இயக்கவும் முன்னாலே உலகின் உயிர்களும் முன்னாலே இந்த உலகின் இந்தியவும் முன்னாலே ஆழவழி வழி செய்திடுப கற்பசாமி ஐயா கற்பசாமி கவியில் உமைக்கு வாய் கொடுத்து பேச பிள்ளைகளை காப்பவரு கருவில்லா தாய்மைக்கு சிசு கொடுத்து அச வச்சு உண்மகளா பாப்பவரு கொடிய நோய்களை நீங்க ஒழித்து நாடிவரும் மக்களை தான் காப்பவரு பார்வையில்லா கண்களுக்கு ஒளி கொடுத்து வாழ வச்சு உன் பிள்ளையா ஏற்பவரு வாழ வழி செய்திடுவாய் கருப்பசாமி ஐயா வாழ வைப்ப